Hi friends, welcome back to Appu Dheva channel. நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? அப்புறம் இன்றைக்கி ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச்சு தான். என்னன்னு கேட்குறீங்களா? அதாவது வெட்டுக்கிளியும் எறும்பும், அதை பற்றின வீடியோ பதிவு தான் இந்த வீடியோ பதிவு. இந்த வெட்டுக்கிளியும் எறும்பும் எப்படி ஐந்தறிவு ஜீவன்களாக இருந்தாலும் அவங்க அறிவு திறமையால் அவங்க லைஃப்பில் வந்து சக்ஸஸாக வாழ்ந்தாங்க, அவங்களுக்கான விஷயங்கள் எப்படி நல்லதாக நடந்தது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ பதிவு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு நாள் வெட்டுக்கிளி பியானோ வாசிச்சுட்டு உட்காந்து, பியானோ மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சுட்டு எப்படி வாசிச்சுது, அதுக்கு எங்கே கிடைச்சதுலாம் நீங்கள் கேள்வியெலாம் கேட்கக்கூடாது. வந்து நமக்கு இது வந்து ஸ்டோரி, அந்த ஸ்டோரியிலேருந்து ஒரு உண்மையை சொல்கிறோம், அவ்வளோதான். மற்றபடி இதில் எல்லாமே நடந்த சம்பவங்கள் எல்லாமே இந்த சொல்லுவாங்கள்ல புனைக்கதை மாதிரி தான். அதனால் நம்ம கேள்வியெல்லாம் யோசிக்கக்கூடாது, இதுலேருந்து இருக்கக்கூடிய கருத்துக்களை தான் யோசிக்கணும். ஓகேவா? அந்த வெட்டுக்கிளி வந்து பியானோ வாசிச்சுட்டு உட்காந்துருந்ததுங்க. பியானோவாக இருக்கலாம், அப்புறம் வந்துட்டு மௌத்தார்கனாக இருக்கலாம், ஏதோ ஒன்று வாசித்து மியூசிக் கேட்டுக்கிட்டு உட்காந்துருக்கு, ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு. அதுவும் எப்படின்னா நல்லா கால் மேலே கால் போட்டுக்கிச்சு, கால் போட்டுக்கிட்டு உட்காந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு உட்காந்துருக்குங்க. அந்த சமயம் பார்த்து எறும்பு வந்து அங்கே வந்துச்சு. அந்த எறும்பு என்ன பண்ணிகிட்டு இருந்துச்சு, ஒரு எறும்பு நிறைய எறும்பு போயிட்டு இருந்தது வரிசலாக. அவங்க உணவு சேமிப்பாங்க. எறும்பெல்லாம் என்ன பண்ணும், மழை காலத்தில் தேவையான உணவு, தனக்கு தேவையான உணவெல்லாம் வந்துட்டு சேமித்து வைக்கும். எப்போன்னா வெயில் காலத்தில். வெயில் வந்து அதிகமாக இருக்கிற டைமில் அதுங்களால் வெளியில் வர முடியும். இப்போ எறும்பு பு புற்று கட்டி வச்சுருக்கோம், அதில் தான் வந்துட்டு ஸ்டோரேஜ் பண்ணுவாங்க. அவங்களுக்கான வீடு அது, உங்களுக்கு தெரியும். அந்த அப்படி அவங்க ஸ்டோரேஜ் பண்ணுறப்போ அந்த லைஃப் சர்க்கிள் வந்து எப்படி இருக்குன்னா ரொட்டீனாக போயிட்டே இருக்கும். இப்போ காலையில் எந்திரிச்சா எப்படி நம்ம வந்து ஆஃபீஸ் போகிறோம், ஈவினிங் ஆனால் வீட்டுக்கு வரோம், ஃபேமிலியை பார்க்குறோம் அப்படின்னு ஒரு மென்னோ உமனோ எப்படி செயல்படுறாங்க, அந்த மனித வாழ்க்கை மாரி தான் அந்த ஜீவன்களுக்கும் அந்த வாழ்க்கை அப்படி இருந்துச்சுங்க, இருக்கும். அதனால் என்ன பண்ணணும்னா காலையில் எல்லாமே அதுக்கு வரிசலாக போகிறாங்க எல்லோரும். அந்த எறும்புகள்லாம் போயிட்டுருக்கு. நம்ம கூட படிச்சிருப்போம்ல, எறும்புகள் சாறை சாறையாக செல்கின்றனன்னு. அந்த மாதிரி போயிட்டு பார்த்தா என்ன பண்ணுதுன்னா அந்த உணவு அவங்களுக்கான ஃபுட்டு வந்து கலெக்ட் பண்ணுறாங்க. தானியங்கள்லாம் இருக்கும். இப்போ நம்ம வீட்டிலே ஒரு பொருள்லாம் சிந்திச்சுன்னா அதை எறும்பு இழுத்துட்டு போகும். அந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு வயல் பக்கத்தில் தானியங்கள் இருந்துச்சு. அந்த தானியங்களை கலெக்ட் பண்ணிவிட்டு அழகாக வந்து அவங்க புற்று கட்டி வச்சுருக்கிற இடத்துல ஸ்டோரேஜ் பண்ணிகிட்ருக்காங்க. இப்படி ஸ்டோரேஜ் நடக்கிறது ரெகுலராக நடந்துகிட்ருக்கும். இதை பார்த்துக்கிட்டே என்ன பண்ணோம், அந்த இடத்துல இந்த வெட்டுக்கிளி உக்காந்துருக்கு. நல்லா ஜம்முன்னு கால் மேலே காலை போட்டுக்கிட்டு பியானோவோ ஏதோ ஒன்று வாசிச்சுட்டு உட்காந்துட்ருக்கு மியூசிக்கு. இதெல்லாம் வந்து என்ன பண்ணும், ஒரு எறும்பு வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கும். நம்மளாம் இப்படி கஷ்டப்பட்டு உணவு சேமித்து வைக்கிறோம், இந்த உணவெல்லாம் வந்துட்டு பத்திரம் பண்ணாதான் நம்ம மழை நாளில் சாப்பிட முடியும், நமக்கான லைஃப் இப்படி இருக்குது, இவ்வளோ போராட்டமாக இருக்குது, இந்த வெட்டுக்கிளி மட்டும் ஜாலியாக உட்காந்துட்டு மியூசிக் வாசிச்சுட்டு பாட்டு கேட்டுட்டு உட்காந்துருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஒரு எறும்பு யோசிச்சுது. அப்போ என்ன பண்ணுச்சுன்னா, அந்த வெட்டுக்கிளி வந்துட்டு கேட்குது இந்த எறும்புக்கிட்ட, நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு இப்படி இந்த ஃபுட்டெல்லாம் சேர்த்து வைக்கிறீங்கல்ல, ஏன் ஒரு நாள் கூட ரெஸ்ட் எடுக்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை, நாங்கள் ரெஸ்ட் எடுத்தால் மழைக்காலங்களில் எங்களுக்கு சாப்பாடு கிடைக்காது அப்படின்னு. அப்போ தான் அது கேட்டுது, நான் வந்து மியூசிக் வாசிச்சுட்டு உட்காந்துருக்கேன், எனக்கு பசிக்குது, எனக்கு கொஞ்சமாக சா உங்களோட தானியங்களில் கொஞ்சம் கூட அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு எறும்பு சொல்லிச்சு, நான் ஏன் கொடுக்கணும், நாங்களே கஷ்டப்பட்டு தானே இதை எடுத்துகிட்டு வரோம், நான் ஏன் உங்களுக்கு கொடுக்கணும், உனக்கு கொடுக்கணும் அப்படின்னு அந்த எறும்பு கேட்டுது. அதுக்கு அந்த வெட்டுக்கிளி, பசிக்குது எனக்கு, நான் வந்து எங்கேயுமே வேலை இந்த மாதிரி உணவெல்லாம் தேட போகல, அதனால எனக்கு கொஞ்சம் கூட அப்படின்னு சொல்லி திரும்பவும் கேட்டுது. அப்போ என்ன பண்ணுச்சு, ஒரு அரிசியாவது கூட அப்படின்னு கேட்டுது. அதுக்கு அந்த எறும்பு சொல்லிச்சு, எப்போ நான்லாம் கொடுக்க மாட்டேன், உனக்கு என்னத்துக்கு நான் கொடுக்கணும் அப்படின்னுட்டு. சரின்னு சொல்லிட்டு அது போயிடுச்சுங்க. ஏன்னா அவங்கெல்லாம் வந்துட்டு அந்த எறும்புகள் வந்து சார சாரையாக போகிறது, அவங்க அந்த போயிட்டுருக்க அவங்களோட ப வேலையில் அது கரெக்டாக போகணும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஒரு எறும்பு வழி மாறிச்சுன்னா அடுத்த எறும்பும் அதை நோக்கி போயிடும், அந்த திசை மாறிடும். அப்போ தானியங்கள் எங்கே அவங்க கலெக்ட் பண்ண போகிறாங்களோ அந்த இடம் வந்து மாறி போயிடும். அதனால தான் கரெக்டாக எறும்பு என்ன பண்ணும், ஒன்றன் பின் ஒன்றாக செல்லும். அந்த மாதிரி அது என்ன பண்ணிச்சு, ஐயோ நம்ம வருஷம் மாறிட போதே, கியூ மாறிட போகுது போகுதுன்னு சொல்லிட்டு அது வந்து அவங்க கூட்டத்தோடு சேர்ந்து அது போயிடுச்சுங்க. இந்த வெட்டுக்கிளி உக்காந்துருக்கிறாரு, நல்லா பசியோட உட்காந்துட்டு அவரால் எவ்வளோ நேரம் தான் சாப்பிடாத வாசிக்க முடியும். இப்படி பார்த்தாரு, வாசிக்க முடியல அவரால், உக்காந்துட்டார் வெயிட் பண்ணிட்டு. அதுக்கப்புறம் இப்படியே போச்சு, பொழுது போச்சு, தூங்குச்சு, எழுந்திரிச்சுது. மறுநாள் வந்துச்சு, மறுநாளும் எறும்புகள் சார சாரையாக போயிட்டு அவங்க உணவுகளை தேட ஆரம்பித்தாங்க. அப்போ அன்றைக்கும் அதுக்கு பசி தாங்க முடியல. முதல் நாள் ஆச்சு, ரெண்டாவது நாள் ஆச்சு, மூணாவது நாள் ஆச்சு, இப்படியே காலம் ஓடிக்கிட்டு இருக்கு. வெட்டுக்கிளிக்கு பசிக்குது. ஆனால் எறும்பு கூட்டம் மட்டும் நல்லா வந்துட்டு சாப்பிட்றாங்க. அவங்க சாப்பிட்டது போக சேர்த்து வைக்கிறாங்க. அந்த ஐந்தறிவுலே வந்துட்டு அது எறும்பு கொஞ்சம் அறிவு அதிகமாக இருக்கும் போல் இருக்கு. அதனால் இன்னைக்கு சாப்பிட்ற உணவு மட்டும் இல்லாமல் எதிர்காலத்துக்கான தேவையும் நிறைவேற்றணுங்கிறதுக்காக பாடுபட்டு போராடி அதுங்க தக்க வைக்குது. அந்த அளவுக்கு அதுக்கு அறிவு இருந்திருக்குங்க. ம் சரி ஓகே, இன்றைக்கி நான் ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு வெட்டுக்கிளி என்ன பண்ணார், கொஞ்சம் அந்த கால் மேலே இப்படி கால் போட்டு உக்காந்தார் இல்லைங்களா, அந்த காலை எடுத்துட்டு அழகாக வந்து பியானோ வாசிக்கிறது நிறுத்திட்டு, எறும்பண்ணே எறும்பண்ணே ஒரு டீல் ஒன்று வச்சுக்கலாமா அப்படின்னு எறும்புக்கிட்ட போய் வெட்டுக்கிளி கேட்டுது. அதுக்கு எறும்பு கேட்டுது, என்ன டீலு, உன் டீலெல்லாம் எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லுச்சு. அப்போ தான் இந்த எறும்பு வந்து கேட்டுது, சரி இப்போ கேட்டு தான் பார்ப்போம், என்ன இப்படி கஷ்டப்பட்டு இந்த வெட்டுக்கிளி சொல்லுதுன்னுட்டு, சரி சொல்லு என்ன டீல் நான் கேட்குறேன் அப்படின்ட்டு சலிச்சுக்கிட்டே சொல்லுச்சுங்க. உடனே என்ன பண்ணுச்சு வெட்டுக்கிளி, இந்த மாதிரி நீ நல்லா நான் வாசிக்கிறேன் இல்லையா, அது உனக்கு பிடிச்சிருக்குன்னு என்கிட்ட சொன்னல. எறும்பு ஒரு நாள் சொல்லுச்சு, இந்த மாதிரி நான் வந்து நீ வந்து நல்லா அழகாக வாசிக்கிற, உன்னோட வா வாசிப்பு திறமை வந்து உனக்கு நிறைய இருக்குது, அந்த இசையை கேட்குறப்ப நான் என்னையே மறந்துடுறேன், அதனால தான் அன்னைக்கு நான் என்னோடய வரிசையில் போகாத ஒரு நிமிஷம் ஓரமாக வந்து உன்னோட இசையை உன் பக்கம் வந்துட்டு நான் உன்னோட இசையில் மயங்கி போய் நின்றுட்டேன், அதுக்கப்புறம் சுதாரித்து நான் போயிட்டேன் அப்படின்னு சொல்லிச்சுங்க. அதை வந்து இது ஞாபகம் வச்சுக்கிட்டு, இதுக்கு எவ்வளோ அறிவு, இதுக்கு எவ்வளோ புத்தி இருந்திருக்கு பாருங்கள், அது யூஸ் பண்ணிக்கிச்சு. யார்? வெட்டுக்கிளி. என்ன யூஸ் பண்ணிக்கிச்சுன்னா, அது யோசிச்சுது, நம்ம ஒரு ஐடியா பண்ணுவோம், நம்மளால் இந்த வேலை வித்தெல்லாம் செய்ய முடியாது, நம்ம போயிட்டு இந்த எறும்புக்கிட்ட கேட்போம், எறும்பு வந்துட்டு நமக்கு சாப்பாடு அந்த தானியங்களை கொடுக்கும், அதனால் நம்ம வந்து மியூசிக் அதுக்கு வாசித்து காட்டுவோம், அது நம்ம இசையை பிடிச்சிருக்குன்னு சொல்லிச்சு இல்லையா அப்படின்னு ஐடியா பண்ணிச்சுங்க. சரின்ட்டு அதனால தான் சொல்லிச்சு அதுக்கிட்ட போயிட்டு, நான் உனக்கு டெய்லி வாசிக்கிறேன், அதுக்காக நீ என்னோடய இசையை நீ தான் உனக்கு என்னோடய இசை தான் உனக்கு பிடிக்கும்ல, இந்த இசையை நீ கேட்டிருக்கல்ல, அதனால் நீ டெய்லி வந்து என் இசை மழையில் நனை அப்படின்னு சொல்லிச்சுங்க. அதுக்கு அதுக்கு பிடிச்சிருந்தது. சரி ஓகே அப்படின்னா நான் உனக்கு ஒரு அரிசி மட்டும் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு எறும்பு சொல்லிச்சு. இந்த டீல் நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு இந்த வெட்டுக்கிளி என்ன பண்ணிச்சு, டெய்லி வந்துட்டு இந்த மாதிரி வாசிக்கிறது, வாசிச்சுட்டு அந்த எறும்பு வந்து அதை கேட்டு மகிழும். அது என்ன பண்ணும், ஒரு அரிசியை வந்து பதிலுக்கு கொடுக்குங்க. இப்படியே காலங்கள் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் இந்த வெட்டுக்கிளிக்கு ஒரு குறுக்கு புத்தி வந்துச்சு. குறுக்கு புத்தி மீன்ஸ் நல்ல புத்தி தான் வந்துச்சு, நல்லதாக யோசிச்சுதுன்னு வச்சுக்கோங்களேன். அது என்ன, அது அது வந்து சோம்பேறி வெட்டுக்கிளி, வேலை செய்யாது, இல்லை ஒரு வேலை அதுக்கு முடியலையா என்னன்னு தெரியல. அது என்ன பண்ணிச்சு, அடுத்த எறும்புக்கிட்ட டீல் போடும் அப்படின்னு ஒரு திங்கிங், ஒரு தாட் ப்ராசஸ் வந்துச்சு அதுக்கு. அப்போ என்ன பண்ணுச்சுன்னா, நான் வந்துட்டு அடுத்த எறும்புகிட்ட போய் சொல்லுது, நான் வந்து ஒரு எறும்புக்காக வாசிக்கிறேன், அந்த எறும்பு என்னோட இசையை கேட்டு மகிழுது, அந்த மாதிரி தான் உனக்கும் வாசிக்கிறேன், நீ என்னோட இசையை கேட்டு பாருன்னதும் அது என்ன பண்ணிச்சு, சரி ஓகே வாசி, அப்படிப்பட்ட இசையா நீ வாசிப்ப, அப்படிப்பட்ட திறமையா உங்ககிட்ட இருக்கு, எங்கே வாசி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிச்சுங்க. உடனே வெட்டுக்கிளி வாசிச்சுது, எறும்பு மயங்கி விழுந்துட்டார். அவருக்கு அந்த இசை பிடிச்சி போச்சு. அடுத்த எறும்பு உடனே என்ன பண்ணிச்சு, சரி ஓகே நான் வந்து நீ அந்த எறும்பு எப்படி உனக்கு தானியம் கொடுக்குதோ அந்த மாதிரி நாளையிலேருந்து நானும் வந்து டெய்லி உனக்கு ஒரு தானியம் கொடுக்குறேன், இல்லை இல்லை ஒன்றும் இல்லை ரெண்டு தானியம் கொடுக்குறேன், நீ எனக்காக வாசிச்சு காட்டு, நானும் சந்தோஷப்பட்டுக்கிறேன் அப்படின்னுட்டு அந்த எறும்பு சொல்லிச்சுங்க. அதாவது மனுஷன் நம்ம இப்போ எப்படி டெய்லி வேலை பார்த்தா ஒரு நாள் போய் போர் அடிக்குதுன்னு எங்கேயோ வெளியில் போய் சுற்றி பார்க்குறோம் இல்லையா, வெளியில் போகிறோம், அவுட்டிங் போகிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தான் அதுங்களுக்கும் டெய்லி உணவு சாப்பிட்றது, சேகரிக்கிறது, வ வரிசையில் போயிட்டே இருக்கிறது, உணவுகளை தேடுறது, இப்படியான லைஃப்லேருந்து கொஞ்சம் மாறுபட்டு நம்ம டிஃப்ரெண்ட்டாக இருக்கலாமேன்னு யோசித்ததுனால தான் எறும்பும் வந்து அந்த மியூசிக்கை கேட்க வந்துச்சு. அடுத்த எறும்புக்கும் அந்த லைக் வந்ததுனால ஓகே ரெண்டு இன்னைக்கு வந்து ஃபஸ்ட்டு எறும்பு ஒரு அரிசி கொடுத்துச்சு, ரெண்டாவது எறும்பு ரெண்டு அரிசி கொடுத்துச்சு. இப்படியே டீல் போயிட்டே இருந்துச்சுங்க. எப்படி தெரியுங்களா, மூணாவதாக ஒரு எறும்பு வந்தது. எப்போன்னா இந்த எறும்பை பார்த்து ரெண்டாவதாக ஒரு எறும்பு வந்துச்சு இல்லைங்களா, அதை பார்த்து மூணாவதாகவும் ஒரு எறும்பு வந்துச்சு.
அது என்ன பண்ணுச்சு, நான் மூணு தானியம் தரேன் எனக்கும் வாசின்னுச்சு. அப்படியே அதுக்கும் வாசிச்சுதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்று, இது ஒரு ரெண்டு மூணு, அது ஒரு மூணு கொடுத்தது, மொத்தம் ஆறு தானியம் டெய்லி கிடைக்குது. இவர் என்ன பண்ணார் தெரியுங்களா? இவர் அதுக்கு மேலே இவருக்கு அறிவு கூர்மை, அந்த தானியத்தில் அதுக்கு தேவையான ரெண்டு தானியத்தை சாப்பிட்டுட்டு நாலு எடுத்து சேமித்து வைக்கிறது. அவர் ஒரு பக்கம் அதை சேமிக்கிறாருங்க. உழைக்காமே அவர் சேமித்து வச்சார். இப்படியே காலம் போய் அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தராக வந்தாங்க. ஒரு ஒரு எறும்புகளாக வந்து நான் அஞ்சு தரேன், நான் ஆறு தரேன், இப்படியே வந்து அதுக்கு பத்தாயிரம் அரிசி, பத்தாயிரம் தானியங்கள், அது அரிசியோ கம்போ கேழ்வரகோ ஏதோ ஒன்று, பத்தாயிரம் தானியங்கள் வந்து கிடைக்கிற அளவுக்கு தன்னோட திறமையை வளர்த்துக்கிட்டு அதிலிருந்து அது அந்த உணவுக்கான தேவையை பூர்த்தி பண்ணிக்கிச்சு. யார்? வெட்டுக்கிளி. அப்போது அந்த திறமை வந்து தனக்குள்ளே பதிஞ்சு இருக்குது, தனக்குள்ளே இருக்குது. அந்த திறமையை வெளிக்கொணரணும் அப்படிங்கிறப்போ நம்ம என்ன பண்ணணும்னா வாழ்க்கையில் புத்தியை யோசிக்கணும். அந்த மாதிரி தான் வெட்டுக்கிளியும் பண்ணிச்சு. அதனால் அதுக்கு டெய்லி பத்து அரிசி கிடைச்சிதுங்க. பத்து அரிசியும் அது தின்னுடும். அவ்வளோ பெரிய வயிறு அதுக்கு இல்லைல்ல. எறும்பு எப்படி சாப்பிடும்? டெய்லி ஒரு அரிசியை சாப்பிட்டாலே அது வயிறு குட்டி, அந்த எறும்பே குட்டி, அந்த குட்டியில் குட்டி தான் அது வயிறு. அதனால் அந்த ஒரு தானியத்தில் கால் தானியமே அதுக்கு போதும், பாக்கியெல்லாம் சேமித்து வச்சுது. எறும்பு புற்றுக்குள்ளே சேமித்து வைக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி. அப்படி தான் இந்த வெட்டுக்கிளியும் அது இசையை வாசித்து மற்றவங்கள மகிழ வச்சு அதுக்கிட்டேருந்து கலெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டுதுங்க. இப்படி கலெக்ட் பண்ணி வச்சு வச்சு அது பார்த்தீங்கன்னா இந்த எறும்புகளோட அதிக உணவு அதுக்கிட்ட ஸ்டோரேஜ் ஆயிடுச்சு. இப்போ தானியங்கள் கிடங்கு கவர்மெண்ட் நடத்துவாங்க, தமிழ்நாடு கவர்மெண்ட் ஃபுட்வியர்னு. அந்த மாதிரி அங்கே எப்படி தானியங்கள்லாம் சேமித்து வைக்கிறாங்களோ அந்த மாதிரி ஒரு ஒரு குடோனே கட்டுற நிலைமை ஆயிடுச்சு. யாருக்கு தெரியுங்களா? வெட்டுக்கிளிக்கு. அப்படி போயிட்டுருக்கு. அப்புறம் என்னாச்சுன்னா வெட்டுக்கிளி வந்துட்டு ஒரு குடோன் கட்டி அது ஸ்டோரேஜ் பண்ணி அது வச்சுக்கிச்சு. பார்த்தீங்கன்னா மழைக்காலம் வந்துச்சுங்க. மழைக்காலத்தில் இந்த எறும்புகள்லாம் ஜாலியாக போயிட்டு புற்றுக்குள்ளே உட்காந்துட்டு எறும்பு புற்றுக்குள்ளே இருந்துட்டு சாப்பிட்டு மகிழ்கிறாங்க. அப்போ ஒரு எறும்பு வந்து கேட்டுது, வெட்டுக்கிளி, இத்தனை நாளும் நீ என்னை ஏ எங்களை ஏமாற்றி ஏமாற்றி எங்கள் எறும்பு கூட்டத்தெல்லாம் ஏமாற்றி நீ வந்து இந்த மாதிரி இது வாங்கிக்கிட்டல, எங்ககிட்டேருந்து தானியங்கள்லாம் வாங்கிக்கிட்டல, இப்போ என்ன பண்ணுவேன், இந்த மழைக்காலம் வந்துருச்சே, நீ சாப்பிட முடியுமா உன்னால், உனக்கு தானியங்கள் இருக்கா பார், நாங்களாம் சாப்பிட்றோன்னு இப்படி காமிச்சிட்டு வெறுப்பேற்றி அந்த எறும்புகள்லாம் அந்த வெட்டுக்கிளிக்கிட்ட பண்ணிச்சுங்க. அப்புறம் வந்து என்ன சொல்லிச்சு, நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள்லாம் இப்போ வயிறு ஃபுல்லாகிடுச்சு, நீ பட்னியோட கிடக்கிற, அது மாதிரி நீ இப்போ ஒரு உனக்கு தானியம் வேணும்னா நீ ஒரு இசையை வந்து ஏதாவது எங்களுக்காக வாசிக்கணும், நாங்கள் உங்களுக்கு கொடுப்போம் அப்படின்னு எல்லா எறும்பும் கூட்டமாக வந்து கேட்டுச்சு.
ம் அப்போ தான் திரும்பி அகைன் என்ன பண்ணுச்சுன்னா, அந்த கால் மேலே கால் போட்டுச்சு. யார் போட்டா? வெட்டுக்கிளி போட்டுச்சு. எதுக்காக தெரியுங்களா? நீங்களாம் இப்படி தான் நினச்சிட்டு இருக்கீங்க. சரி ஓகே, நான் வந்து இன்னைக்கு வாசிக்கவும் மாட்டேன், நீங்கள் ஒன்றும் எனக்கு தானியமும் கொடுக்க வேண்டாம், நான் ஆனால் சாப்பிடுவேன், நல்லா தெம்பாக சாப்பிடுவேன், அந்த அளவுக்கு என்கிட்ட இருக்குது அப்படின்னு அது வெட்டுக்கிளி சொல்லுச்சுங்க. ம் அப்போ எறும்புலாம் யோசிச்சுது, என்னது உங்ககிட்ட ஸ்டோர் பண்ணி வச்சதெல்லாம் இருக்கா, நீ வச்சிருக்கியா, நீயும் எங்களை மாதிரி புற்று கட்டி வச்சிருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்டுதுங்க. ஆமாம், நீங்கள் கொடுத்ததெல்லாம் எல்லாமா என்னால் சாப்பிட முடியும், நான் மீதி வச்சுருக்கேன்ல, சேமித்து வச்சுருக்கேன்ல, இது நான் எங்கேருந்து கற்றுக்கிட்டேன்? உங்ககிட்ட இருந்து தான் நான் கற்றுக்கிட்டேன். ஆனால் என்னகிட்டே இருந்து நீங்கள் எதையாவது நல்லதை கற்றுக்கிட்டீங்களா? எதையுமே கற்றுக்கல. எதையுமே என்ன, என்கிட்ட இருக்கிற ஒரு விஷயம் என்னோட திறமை, இசை, நான் வாசிப்பேன், நீங்கள் மகிழுவீங்க, அதை நீங்கள் கற்றுக்கிட்டு இருக்கலாம்ல, நீங்கள் ஒரு நாளும் கற்றுக்கல. ஆனால் நான் உங்ககிட்டேருந்து ஒரு லெசன் கற்றுக்கிட்டேன். என்ன தெரியுமா? எறும்புகள் எப்படி உழைத்து சாப்பிடுது, அது அதுங்க எப்படி இந்த மழைக்காலங்களில் உணவை ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்குது அப்படிங்கிற அந்த அறிவெல்லாம் எனக்குள்ளே கொண்டு வந்தேன். நான் திறமையாக இருந்தேன். அதனால் நான் சாப்பிட்ட சாப்பிட்டுட்டு மீதம் மீந்த என்னோடய தானியங்களை சேமித்து வச்சுருக்கேன். இப்போ நான் கற்றுக்கிட்ட பாடம் இந்த எறும்பு உங்ககிட்டேருந்து கற்றுக்கிட்டேன். இந்த பாடம், இந்த லெசன் வந்து என்னோடய லைஃபுக்கு இன்றைக்கி மழை காலத்தில் உணவு கொடுத்துச்சு அப்படின்னு குதிச்சுதுங்க. துள்ளி குதிச்சுட்டு நல்லா அள்ளி போட்டு சாப்பிட்டுட்டு அது ஜாலியாக உட்காந்துருக்கும். நான் இப்போ வாசிக்க மாட்டேன், நீ என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்குது. அதுக்கு எறும்பு சொல்லிச்சு. எறும்பும் நல்லா சாப்பிட்டு அதுவும் வந்து இந்த மழையில் திமிர் கொண்டு போய் தான் உக்காந்துருக்கு நல்லா ஜாலியாக, என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா அதுக்கு தான் உள்ளே நிறைய உணவு இருக்கே, சாப்பிட்டுச்சா ஜாலியாக இருக்குது, டைம் போகலையே, டைம் பாஸ் ஆகலையே. மற்ற நாளாக இருந்தால் வெயில் காலமாக இருந்தால் நம்ம போயிட்டு உணவை தேட போகலாம், வெளியிலே வர முடியாதுன்னுட்டு போர் அடிச்சிருச்சுங்க அந்த எறும்புக்கு. யோசிச்சுட்டே உட்காந்துருக்குங்க. அப்போ வந்து சொல்லிச்சு, என்ன பரவாயில்ல வெட்டுக்கிளியாண்ணே, விடுங்க விடுங்க, நீங்கள் எங்ககிட்டேருந்து திறமையை கற்றுக்கிட்டீங்களே, அதனால் என்ன பண்ணுங்கன்னா நாங்கள் வந்து உங்களுக்கு நல்லது தானே செஞ்சுருக்கோம், அதுக்காக இப்போ எங்களுக்கு போர் அடிக்குது, இந்த டைமுக்கு கொஞ்சம் வாசிச்சு காமிங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கெஞ்சிச்சு. சரி வேறு வழி இல்லாமல் என்ன பண்ணுச்சு, போனால் போதுன்னு அதுங்களை மன்னிச்சு இந்த வெட்டுக்கிளியும் அவங்களுக்காக வாசித்து காமிச்சுதுங்க. அதுக்கப்புறம் அந்த இசையில் எல்லாரும் சந்தோஷமாக இருந்தாங்க. அப்புறம் அவங்களோட வாழ்க்கையிலையும் சந்தோஷமும் நிம்மதியும் இருந்துச்சு. அப்புறம் வெட்டுக்கிளியும் எறும்பும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்க. ஏன் ஃப்ரெண்ட்ஸ் ஆனாங்க? அவங்களுக்குள்ள எந்த ஒரு பகையும் இல்லை. அந்த மாதிரி இவங்கக்கிட்ட இருந்த அறிவை வெட்டுக்கிளி யூஸ் பண்ணிக்கிச்சு, வெட்டுக்கிளிக்கிட்ட இருந்த திறமையை இசைங்கிற ஒரு இதில் இதுங்க சந்தோஷப்பட்டது. அப்படி அவங்க காலங்கள் சந்தோஷமாக போச்சுங்க. இது வந்து ஒரு மாரல் ஆஃப் the story. இந்த மாரல் ஆஃப் the ஸ்டோரியில் நாம் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஐந்தறிவு ஜீவனே இந்த அளவுக்கு இந்த விஷயத்தை வந்து வாழ்க்கை லைஃப் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு போகிறப்ப ஆறறிவு ஆறறிவு படித்த படைத்த மனிதன் நம்ம எந்த அளவுக்கு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மாரல் ஆஃப் the story தான் இதில் ஒளிஞ்சிட்டு. அதாவது அந்த காலத்தில் பெரியவங்கெல்லாம் சொன்னது வந்து நேரடியாக சொல்ல மாட்டாங்க மனுஷனுக்கு. எப்படியாவது ஒரு விஷயத்த ஒரு மரம் செடி கொடி, ஒரு இந்த மாதிரி ஜீவன்கள், ஐந்தறிவு ஜீவன்கள், ஒரு பொருட்கள் அப்படிதான் வச்சு அதை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போனாங்க. அதாவது அவங்க கற்ற கல்வி, அவங்க கற்ற அனுபவங்கள், இதெல்லாம் தான் அந்த படிப்பினைகள் தந்த ஒரு பாடமாக எடுத்துக்கிட்டு அந்த பாடத்தினை, அந்த லெசனை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்த்தாங்க. அதுதான் தர்மம். அதாவது நீதினே கூட சொல்லலாம். வாழ்க்கை தர்மம், வாழ்க்கை நெறிமுறைகள், வாழ்க்கையின் நியதிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நியதிகளை நீ கடைபிடிக்கிறப்போ உன்னோட வாழ்க்கை வந்து சுபிட்சமாக இருக்கும். மன நிறைவும் அமைதியும் சந்தோஷத்தை சந்தோஷத்தை மட்டுமே தரக்கூடியதாக என்றென்றைக்கும் நிலைத்து நிற்கும். அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதாங்க. நாம் வந்து கற்றுக்கலாம்ல, எறும்புக்கிட்டேருந்து கற்றுக்கிறது உழைப்பு. அது வந்து காலங்காலமாக சொல்கிறாங்க, பெரியவங்க சொல்லி வச்சது. பாடத்திட்டங்களில் படிப்பு நம்ம படிக்கிறப்போ ஒரு ஃபிஃப்த்து வரைக்கும் அந்த லெசன்லாம் சின்ன குழந்தைங்களா இருக்கக்குள்ள கதையாக ஸ்டோரியாக சொல்லி புரிய வைப்பாங்க. அந்த மாதிரி தான் இப்போ இந்த வெட்டுக்கிளியோட இசை, அது வந்து எப்படி அந்த இசையால் சம்பாரிச்சுது, அந்த உணவுகளை சேகரிச்சுக்கிட்டது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு அனுபவமாக அதெல்லாம் வந்துட்டு நம்ம ஒரு புனையறது. அதாவது எப்படின்னா ஒரு ஒப்புமை வச்சு அந்த இதை வந்து நம்ம வந்து அது மேலே தான் அதை வந்து சொல்ல முடியும், ஈக்குவல் பண்ணி பார்க்க முடியும். அப்படியான விஷயங்களை சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம அதெல்லாம் படிச்சிருக்கோம், தெரிஞ்சிட்டு இருக்கோம். குழந்தைங்கள ஒரு ம ஸ்டோரி சொல்லுவாங்க, அந்த மாதிரி விஷயங்கள். அப்போ அந்த குழந்தைங்களுக்கே சொல்லி கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். அப்போ வளர்ந்து பெரியவங்களா இருக்கிற நாம் வந்து எந்த அளவுக்கு அதெல்லாம் புரிஞ்சுக்கணும். இப்போ அதெல்லாம் புரிஞ்சுக்கிறாங்களா? கிடையாது. எதுக்கு எடுத்தாலும் ஃபோனு தான், மொபைல் ஃபோனில் எல்லாமே பார்க்கலாம், எல்லாமே யோசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி போயிடுறப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன குட்டி குட்டி அறிவுகள் கொடுக்கக்கூடிய பெரிய லெசன், பெரிய பாடங்கள் வந்து மனி மனிதனுக்கு அனுபவங்களாக கிடைக்காம போயிடுதுங்க. இதுதான் இன்றைய கால வாழ்க்கை. அதனால் நீங்கள் இந்த மாரல் ஸ்டோரியிலேருந்து கொஞ்சமாவது நீங்கள் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு அப்சர்வ் பண்ணுறப்போ நமக்கான வாழ்க்கை முறை மாறும், சந்தோஷமாக இருப்போம், அமைதியாக இருப்போம். எப்போவுமே வந்து பாசிட்டிவ் திங்கிங் நமக்குள்ளே ஓடும். அதுதாங்க. அதனால் லைஃப்பை வந்துட்டு நம்ம ஸ்டில் now எப்படி இருக்கோமோ அது நமக்கு கரெக்டாக இருக்கணும் அப்படின்னா சில சில டிப்ஸ்லாம் நம்ம எடுத்து ஃபாலோ பண்ணி நம்ம லைஃப்பில் வந்து அச்சீவ்மெண்ட் பண்ணணும். நீ அச்சீவ்மெண்ட்டே பண்ணலைனாலும் மொத்தத்தில் அழிஞ்சு போயிடாதுன்னு கூட சொல்லுவாங்க பாருங்கள். அந்த மாதிரி கெட்ட பாதையில் போகாமல் நம்ம வாழ்க்கையை தக்க வச்சுக்க முடியும். ஒரு மனுஷனுக்கு அவன் உயர்வடைகிறது ஒரு சமயம் வாழ்க்கையில், அது அவனோட திறமையாக தான் இருக்கும். திறமையை மீறி எதுவும் நம்ம கையில் கிடைக்காது. ஆனால் அதை ஒரு பொதுவான ஒரு கருத்து என்னவா இருக்கும்னா, ம் அவனுக்கு லக்கு இருந்துச்சுடா அப்படிம்பான். அந்த லக்கு வந்து ஒன் பர்சன்டேஜ் தான். ஆனால் திறமை இருக்குது பாருங்கள், நைன்டி நைன் பர்சன்டேஜ் உனக்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிற திறமை தானே தவிர லக்கு கிடையாது. Not at all, ஒரு பொழுதும் அதுக்கு லக்கு இல்லை. சம்திங் காட் கிஃப்ட்னு சொல்லுவாங்க. கடவுள், கடவுள்னு ஒரு சக்தி. நீ நேராக கடவுளை பார்த்தியா? இல்லை. ஆனால் அந்த சக்தி நம்மளை உந்துவேக சக்தியாக இருக்கும். அது நம்மளை செயல்படுத்தும். அது நம்மளை ஒரு ஒரு இடத்துல உட்கார வைக்காது, முடக்கி வைக்காது. அதாவது நான் இருக்கேன்னா நான் ஒரு வீடியோ போடணும்னு இன்றைக்கி நினச்சாதான் நான் போட முடியும். ஆமாம், எதுக்கு இந்த வயசில் இதெல்லாம் மேக்கப் போட்டுக்கிட்டு அதை வேறு கண்டென்ட் ரெடி பண்ணி படிச்சுக்கிட்டு அதை பார்த்துக்கிட்டு, இப்போ நான் இதை சொல்கிறேனே, இது நான் நானாக படித்தேனா, நானாக எழுதுனேனா, இல்லை எனக்கா தெரியுங்களா? பிறக்கும்போது எங்கள் அப்பா அம்மா சொல்லி கொடுத்தாங்களா? இல்லை இல்லை. இதெல்லாம் எப்படி வந்துச்சுன்னா நம்மளோட ஸ்கில் வளர்த்து டெவலப் பண்ணிக்கிறோம். ஏதாவது பார்ப்பேன், யோசிப்பேன், என்ன கண்டென்ட்டு சொல்லலாம் அப்படின்னு சொல்லி. அப்படி சொல்கிறப்ப தான், யோசிக்கிறப்ப தான் நான் ப பர்வீன் சுல்தானா, ஐஏஎஸ் இறையன்பு, இவங்கள மாதிரியான அந்த ஒரு ஜீனியஸோட டாக் அவங்கெல்லாம் யூடியூப்பில் வீடியோவாக போடுவாங்க, புக்ஸ் இருக்குது. அதெல்லாம் படிக்கிறப்போ பார்க்குறப்போ கேட்குறப்பெல்லாம் ஒரு ஏதோ ஒரு சின்ன பொறி, ஒரு தாட் எனக்கு தோணும். ஒரு விஷயம் வந்துட்டால் கூட அதை பற்றி சிந்திச்சு அதை ஒரு எழுதி வச்சு அதுலேருந்து நான் என்ன என்னோட ஓன் வேல மெத்தட் ஆஃப் my way இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து என்ன கருத்துக்களை சொல்ல முடியும், எப்படி கொண்டு வர முடியும்னு எனக்கு தெரிஞ்ச அனுபவங்களை வச்சு அந்த ஸ்டோரியை ஃபில் பண்ணுவேன். அதுதான் வந்துட்டு ஒரு கண்டென்ட்டு. அதுக்கு சோம்பேறித்தனம் பட்டுக்கிட்டு ஆமாம் இதெல்லாம் எதுக்கு பண்ணணும்ப்பா, வேறு வேலை இல்லையா நான் உட்காந்தேன்னா என்னால் வந்து ஒரு வீடியோ போட முடியுங்களா? அதுதான் இப்போ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள். இது சாதாரண விஷயம்னு வச்சுக்கோங்க. ஒரு வீடியோ போடுறது, ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு லேடியாக இருந்துக்கிட்டு நம்ம வீட்டு வேலையை முடிச்சுட்டு போகிறதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. எவ்வளோ பேர் எவ்வளோ சாதிக்கிறாங்க. இது வந்து எல்லா துறைகளுக்கும் எல்லா மக்களுக்குமான விஷயந்தான். இது பொதுவான ஒரு கருத்து, அவ்வளோதான். நம்ம வந்து கற்றுக்கணும், வாழ்க்கை பாடம் அப்படிங்கிறது தான். ஐந்தறிவு ஜீவனுக்கே இருக்கிற அந்த அறிவு, அப்போ நமக்கு ஆறறிவு ஜீவனுக்கு எவ்வளோ அறிவு இருக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள் தான். நீ ஒரு உயரத்துக்கு போனால் உன்னோட உயரத்தை தக்க வச்சுக்கணும், அதுக்கான திறமைகளை வளர்த்துக்கணும். அதில் ஆயிரம் ஸ்ட்ரகிள் வந்தால் அதை போராடி அதை நம்மளை விட்டு ஒதுக்கி வச்சுட்டு நம்ம எப்படி வாழ்க்கை லைஃப்பில் சக்ஸஸ்ஃபுல்லாக வர முடியும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் தான் இதில் அடங்கியிருக்கு. ஓகே, நான் சொன்னது உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லை போர் அடிக்கிற மாதிரி இருந்துச்சா என்னென்னு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். என்னோடய சே channel name Appu Dheva channel. சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மெயினாக வந்துட்டு வீடியோவெல்லாம் ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் கண்டிப்பாக போட்டு விடுங்க. Okay, bye, see you next video, bye.